இந்த இளிச்சவாச்சி இப்படிதான் பைத்தியக்காரி, சொன்னா ஒரு பேச்சும் கேட்க மாட்டா. ஜூஸை குடிச்சிட்டு போய் தெம்பா உட்காருன்னா வேண்டாம் வேண்டாங்க. பெரிய பொண்ணு, அந்த ஜூஸை வேணா எனக்கு கொடு, நான் குடிக்கேன்.
ம், நீ போய் பால் டாயில குடி. அவ வேண்டான்னதும் எப்படி அலையா வெறும் ஜூஸுக்கு. போ போய் ஹாஸ்பிட்டலில் எங்கனாவது கிடக்கும் ஏதாவது பெனாயிலையும் எடுத்து குடி, ஓடு.
இளிச்சவாச்சி பயப்படியா நினைக்கேன். இந்த நேரத்தில் குடிச்சா வேற பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு நினச்சிக்கிட்டு வேண்டாங்கால என்னமோ தெரியல.
ஜூஸ் குடிச்சா பிள்ளைக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது.
ஒருவேளை அடுத்து டாக்டர் உடனே கூப்பிட்டுருவாவன்னு நினச்சிக்கிட்டு வேண்டான்னு பதட்டத்தில் இருக்காளோ என்னமோ.
இங்கே யாரும்மா மது? நான் தான் சிஸ்டர். அடுத்து நீங்கள் உள்ளே போங்கம்மா. ஆ சரி சிஸ்டர். நீங்கள் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் போங்க என்ன? ஆ சரி சிஸ்டர். நம்மளா அந்த பிள்ளை வெளியே வந்ததை நம்மளை உள்ளே போக சொல்லிட்டு இந்த நர்ஸ் எங்கே போகுது? சரி, இந்த நர்ஸ் எங்கே போனால் நமக்கு என்ன? நம்ம டாக்டர்கிட்ட இந்த ரிப்போர்ட்டை காட்டி நம்ம பிள்ளை எப்படி இருக்குது என்னன்னு காட்டினா போதும். அதான் நமக்கு முக்கியம். நர்ஸ் பிள்ளைய நம்மளை செக் பண்ண போகுது, டாக்டர் தானே செக் பண்ண போகுது.
வாங்க நம்மளும் அங்கே இளிச்ச வச்சுக்கிட்டு போவோம். இப்போ லாஸ்ட்டாக இளிச்ச வச்சு மட்டும்தான் இருக்கா. ஆமா, நம்ம அங்கே பக்கத்துல போய் அவகிட்ட துணையா இருந்தேன்னா கொஞ்சம் ஆறுதலா இருப்பா. இல்லாட்டினா அவ பயந்துக்கிட்டே இருப்பாளோ என்னமோ தெரியல, ஒரு மாதிரி இருக்கா படபடன்னு.
ஆமாம் லட்சு, நானும் அதான் நினைக்கிறேன், ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கா. இந்தாங்க இந்த பாட்டில் அவ்வளோ அந்த சேருக்கு கீழே போடுங்க, நம்ம அப்புறமா வெளியே தூக்கி போட்டுக்கிடலாம். இப்போ இந்த வெறும் பாட்டிலோட அங்கே போய் நிற்க முடியாது.
ஆமா பெரிய பொண்ணு, இந்த சேர் கடியில வச்சுட்டு போவோம், அப்புறமா தூக்கி குப்பை தொட்டியில போட்டுக்கிடலாம். வச்சுட்டு ஓடியாங்க அவ்வளோ.
அவ்வளவும் படையெடுத்து வருதுவல.
எல்லாம் இளிச்சவாச்சி, இந்த ஜூஸை கொஞ்சோல குடில.
நீ ஆண்டாளா பெரிய பொண்ணு சொன்னா கேளு. அடுத்து நான் தான் போனோம். இப்போ திடீர்னு கூப்பிட்டாலும் கூப்பிட்டு விட்டுருவாவே.
இப்போதானே அந்த பிள்ளை உள்ளே போச்சு, இன்னும் அந்த பிள்ளை வெளியே வர அரை மணி நேரம் ஆகும். பொறுமையாக நீ இதை குடி, டைம் இருக்கு இன்னும்.
ஆமா, ஒவ்வொருத்தரும் உள்ள போயிட்டு வரதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. நீ அதனால தாராளமா என்ன நேரம் இருக்கு, கொஞ்சம் குடில. பாரு, நம்ம 10 மணிக்கு போல வந்தோம், இப்ப 12 மணி மேல ஆகுது. இன்னும் ஒன்றும் பச்சை தண்ணி கூட நீ குடிக்கல.
நீ ஆண்டா லட்சு.
ஆமா, நானும் பார்த்தேன். மத்த எல்லாம் உள்ள போகும்போது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உள்ளே டாக்டர்கிட்ட அப்படி என்ன பேசுவாங்களோ தெரியல, உள்ளே தான் இருக்காவ. நம்ம டாக்டர்கிட்ட உள்ள போனோம்னா ஒரு 2 நிமிஷம் தான். ஆ காய்ச்சல் அடிக்கா இப்படி இப்படி செதஸ்கோப்பை வச்சு பார்ப்பாரு. ஆ வச்சு பார்த்துட்டு ஆ போங்க, ஒன்றும் இல்லை, வெளியே அங்கே ஊசி போடவா போங்கன்னு வெளியே அனுப்பி விட்டுறியாவ. 2 நிமிஷத்துல நம்மளாம் வெளியே வந்துடுறோம். மற்ற எல்லாம் போனோன்னா அரை மணி நேரம் உள்ள இருக்காவ. அப்படி என்னதான் டாக்டர்கிட்ட குறைய பேசுவாங்களோ தெரியல. ஒருவேளை அவங்களுக்கெல்லாம் பெரிய வியாதியா என்னமோ இருக்குமோ.
ஆமால உமா, நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். எல்லாரும் இவ்வளோ நேரம் உள்ளவே அப்படி என்ன பண்ணியாவேன்னு. நான்லாம் செக்கப்புக்கு போனேன்னா உடனே வெளியே அனுப்புற மாதிரி இருக்கும் என்னையெல்லாம். மற்ற எல்லாம் போனால் ரொம்ப நேரம் ஆகுது. ஒருவேளை என்ன பேசுவாங்களோ தெரில.
இல்ல, நம்மள வெளியே நிற்கிறதுனால நமக்கு ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கும். உள்ள இருக்கைகளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு என்ன பாப்பாவளோ அதான் பாப்பாவே. வேற என்ன பேச போறாவே? வீட்டில் உள்ள சொந்த கதை சோக கதையா பேச போறாவே. நீங்கள் வேற. நம்ம வெளியே காத்து நிற்கிறதுனால ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு ஒவ்வொரு மணி நேரம் மாதிரி இருக்கும்.
சரி அதெல்லாம் கிடக்கட்டும், இந்தா குடி, ஜூஸை குடி மொத.
சொன்ன கேளு பெரிய பொண்ணு, வேண்டாம். ஏற்கனவே எனக்கு ஒன்றுக்கு முட்டிக்கிட்டு வர மாதிரி இருக்குது. ரெஸ்ட் ரூம் போகணும் போல இருக்குது. இப்போ நான் ரெஸ்ட் ரூம் போனேன்னா வேற செக்கப்புக்கு கூப்பிட்டுருவாவே. வேற கூப்பிடும்போது உள்ளே போலன்னா நல்லா இருக்காது. அதனால நானே அடக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் பார்த்து இதையும் குடிக்க சொல்கிற நீ. இதெல்லாம் இப்போ குடிக்காண்டாம், சும்மா இரு.
எனக்கு வேற ஒண்ணுக்கு முட்டிக்கிட்டு இருக்கு, எங்க பிள்ளை சரியா தெரியல, மறுபடியும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு. வேற நான் ரெஸ்ட் ரூமுக்கு அங்கேயும் இங்கேயும் மறுபடியும் வேற ஓடணும். அதனால நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
எல்லாம் பெரிய பொண்ணு அவ தான் இவ்வளோ சொல்லியல்ல, அதனால விடு. அவ இனிமே லாஸ்ட் அவ ஒருத்தி தானே இருக்கா, அவ போயிட்டு வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா அவ குடிச்சுக்கிடட்டும் ஜூஸை தெம்பா.
சரி லட்சு, நீங்கள் சொல்லியதுனால நான் விடுறேன்.
என்னம்மா அங்க கூட்டம்?
கூட்டமும் இல்லை மாநாடும் இல்லை, நாங்கள் செக்கப்புக்கு வந்திருக்கோம். ஆமாம்மா, நாங்கள் செக்கப்புக்கு தான் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
லேட் ப்ரெக்னன்சியாம்மா?
ஆமாம், கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இப்போ தான் குழந்தை தங்கியிருக்கு, அதான் செக்கப் பண்ண வந்திருக்கோம்.
இந்த பொம்பளைக்கு இப்பயே 40-50 வயசு இருக்கும் போல தெரியுது. இப்போ கன்சீவ் ஆயிருக்குன்னா இந்த பிள்ளையை எப்படி இது பெத்து வளர்த்து என்னைக்கு கரை சேர்க்கும்? அதுக்குள்ள இந்த பொம்பளை மண்டையே போட்டுருமே. இந்த நேரத்தில் பார்த்து கன்சீவ் ஆயிருக்கு. கடவுள் எத்தனை பேருக்கோ குழந்தை இல்லாமல் வச்சிருக்காரு, இன்னும் இந்த பொம்பளைக்கு இந்த நேரத்தில் கன்சீவ் ஆயிருக்கே. சரிம்மா, ஓபி சீட்டு வாங்குனீங்களா? நேரம் ஆயிருச்சே, இனிமேல் ஓபி சீட்டு கொடுக்க மாட்டாங்களே.
அதெல்லாம் வாங்கியாச்சு.
அப்படியா? அப்போ சரி வெயிட் பண்ணுங்க. இந்த அவங்க போயிட்டு அப்புறமா நீங்கள் உள்ள வாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் உள்ள வாங்கம்மா. ஆ சரி சிஸ்டர். அடுத்து என்னையும் உள்ளே கூப்பிடுவாங்க, நான் மட்டும் போயிட்டாரே, நீங்கள் இல்லை வெளியே இருங்க, வேற டாக்டர் சத்தம் போட போகுது.
ஆ அதெல்லாம் முடியாது, நாங்களும் வருவோம்.
அப்போ வாங்க, வந்து டாக்டர்கிட்ட திட்டு வாங்குங்க, எனக்கு தெரியாது. சாந்தா வாங்கம்மா. ஆ இந்த வரேன் சிஸ்டர்.
ஓடியாங்க ஓடியாங்க, நம்மளும் போவோம்.
என்ன சிஸ்டர் எல்லாரும் இப்படி உள்ள வராங்க? எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் ஒருத்தரா கூப்பிடுங்க. எம்மா ப்ளூ கலர் சேலை, உங்களை அந்த லேடிக்கு அப்புறம் தானே வர சொன்னேன், நீங்க போய் வெளியே நில்லுங்க போங்க. அவங்களுக்கு பார்த்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. யாரும்மா இவங்க? டாக்டர் அவங்க லேட் பிரெக்னன்சியா டாக்டர், அதனால அவங்க செக்அப் பண்ண வந்திருக்காங்க. இவ்வளோ ஏஜுக்கு அப்புறமா கன்சீவ் ஆயிருக்காங்களா? ஏம்மா உங்க ஏஜ் என்ன?
டாக்டர் என்னையவா கேட்குறீங்க?
ஆமா அவங்க ஏஜ் என்ன இப்போ?
ஐயோ டாக்டர், இவங்க ஒன்றும் கன்சீவா இல்லை. எல்லாம் என்னைய புள்ள காட்சின்னு ஏதோ நினச்சிக்கிட்டு இந்த டாக்டர் பேசுதோ. ஆமா லட்சு, நீங்க கன்சீவ் ஆயிருக்கீங்களான்னு செக் பண்ண வந்திருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டு. ஐயே ஐயே டாக்டரே, ஏன் நர்ஸு புள்ள, நான்லாம் ஒன்றும் கன்சீவா இல்லை. நான் இந்த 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 பிள்ளைக்காக தான் வந்தேன். இந்த பிள்ளை தான் பிள்ளை உண்டாயிருக்கா, இவளுக்கு தான் செக்கப்புக்கு வந்தோம்.
ஆமா டாக்டர், எனக்காக தான் எல்லாரும் வந்திருக்காங்க. சாரி டாக்டர், நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் போல இருக்கு. சரி அவங்களெல்லாம் முதல் வெளியே அனுப்பு. எல்லாரும் மற்றவங்களாம் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க. அவங்களுக்கு டாக்டர் செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஏதாவதுனா உங்களை கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் உள்ள வந்தா போதும். இப்போ நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க போங்க.
ஐயா அதெல்லாம் நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் செக்கப் பண்ணுங்க. நாங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கேட்போம்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம் அவ்வளோ வரோம்.
ஏம்மா உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு செக்அப் பண்ண முடியாதுமா, நீங்கள் போங்க. ஏதாவதுனா வேணும்னா நாங்கள் உங்களை கூப்பிடுறோம். அப்போ உங்கள்கிட்ட தகவல் சொல்லணும்னா கூப்பிடுறோம். அப்போ வாங்க, நீங்கள் இப்போ வெளியே போங்க.
டாக்டர் நாங்கள் இழுச்ச வச்சு பிள்ளைய பார்க்கணும் டாக்டர், நீங்கள் செக்கப் பண்ணுங்க. நாங்கள் அந்த மானிட்டரில் தெரியும்ல பிள்ளை, அதை நாங்கள் பார்த்துட்டு போகிறோம்.
ஏம்மா நீங்கள் இப்போ வெளியே போறீங்களா இல்லையா? நீங்கள் வெளியே போனால் தான் நான் உங்களுக்கு செக்அப் பண்ணுவேன், இல்லாட்டினா செக்அப் பண்ண மாட்டேன், பார்த்துக்கிடுங்க.
இல்ல வேற அந்த டாக்டர் கோவப்பட்டு ஒழுங்கா செக்கப் பண்ணாமல் விட்டுற போகுது. வாங்க நம்ம வெளியே வெயிட் பண்ணுவோம், ஏதாவதுன்னா கூப்பிடுவாவ. அப்போ வந்து நம்ம மீதி டவுட்டை நீங்களும் வந்து கேளுங்க. இழுச்ச வச்சுக்கு ஏதாவது வேணும்னா. இப்போ நம்ம வெளியே போய் வெயிட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லட்டும். ம் சரி லட்சு, நீங்கள் இவ்வளோ சொல்லியதுனால நான் ஓடியேன். எப்படியோ கடைசியில் பெரிய பொண்ணு கையில இருந்து நைஸாக ஜூஸ் பாட்டில உருவியாச்சு. இனிமே போய் இதை வெளியே போய் லபக்கு லபக்குன்னு குடிச்சிருவோம். பெரிய பொண்ணு நீயும் வா வெளியே, செக்கப் பண்ணிட்டு கூப்பிடுவாங்களாம் வா.
ஆ சரி லட்சு.
நான்சென்ஸ், இதுங்களுக்கெல்லாம் ஒரு மேனஸ்னா என்னன்னே தெரியல. கொடுங்கம்மா. Third month NT scan report madam இது. இப்போ தான் ரிப்போர்ட் காட்டுறதுக்கு வரீங்களா? ஆமாம் டாக்டர், இன்னைக்கு தான் செக்கப் டேட்டும் இருந்துச்சு, அதனால தான் இன்னைக்கு வந்தேன் மேடம். ஸ்கேன் ரிப்போர்ட் என்னைக்கு எடுத்தீங்க? அது எடுத்து 2 நாள் ஆயிடுச்சு மேடம். 2 நாள் கழிச்சு ரிப்போர்ட் காட்டுறதுக்கு வந்திருக்கீங்க என்கிட்ட. ஆமாம் டாக்டர், இன்னைக்கு தான் செக்கப் டேட் இருந்துச்சு, அதனால 2 நாள் தானே இருக்கு, அதனால நம்ம செக்கப் போகும்போதே கொண்டு வந்து ரிப்போர்ட்டை காட்டலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மேடம். ஏம்மா ரிப்போர்ட் எடுத்ததும் கொண்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டணும்னு உனக்கு தெரியாண்டாமா? ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு இருந்தியாக்கும். இல்லை டாக்டர், எப்பயுமே ஹாஸ்பிட்டல் கூட்டமாக இருக்குமா, சரி காலையிலே வந்து வெயிட் பண்ணி மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நடக்கணும், எப்படியும் 2 நாளில் செக்கப்புக்கு காட்ட வரணும்ல, அப்போ வந்து ஒரேடியாக காட்டிக்கலாம்னு நினச்சி தான் டாக்டர் ரிப்போர்ட்டை உங்ககிட்ட உடனே காட்ட வரல. என்னம்மா நீங்கள் இப்படி இருக்கீங்களாம்மா? என்னாச்சு டாக்டர், எதுவும் பிரச்சனையா? ஆமாம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். என்னாச்சு டாக்டர், எதுவும் பிரச்சனையா? குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா டாக்டர்? ஆமாம், உன் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது உன் குழந்தை அப்நார்மல்னு தெரியுது. என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்த இடத்துல குழந்தை நல்லா இருக்குன்னு தான் டாக்டர் சொன்னாங்க. குழந்தையெல்லாம் எங்களுக்கு காட்ட வேற செஞ்சாங்க டாக்டர். கை காலு எல்லாமே நல்லா இருக்கு, உடல் உறுப்புலாம் நல்லா வளர்ந்துருக்குன்னு சொன்னாங்க டாக்டர். ரிப்போர்ட்டில் அப்படிதாம்மா இருக்கு, ரிப்போர்ட்டில் இருக்கிறத தானே நான் உனக்கு சொல்ல முடியும். நீ இப்போ அழுதுகிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ ரிப்போர்ட்டை அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே என்கிட்ட கொண்டு வந்து காட்ட வேண்டியது தானே. நீ எதுக்கு ரிப்போர்ட் எடுத்து கொண்டு வீட்டில் வச்சுக்கிட்டு உட்காந்துருந்த? Sorry doctor. Sister, doctor இவங்க ரிலேட்டிவ்ஸ் வெளியே இருக்காங்களா, அவங்கள உள்ள கூப்பிடுங்க, அவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடலாம். Okay doctor. Doctor ஒன்றும் பண்ண முடியாதா டாக்டர்? எனக்கு தெரிஞ்சு எதுவும் பண்ண முடியாது. இனிமேல் எதாக இருந்தாலும் 5வது மாதம் ஸ்கேனில் தான் பார்க்க முடியும் உன் பிள்ளை எப்படி இருக்கு என்னன்னு.
என்னாச்சு, அதுக்குள்ள செக்கப் பண்ணி முடிச்சிட்டாவளா? எல்லாம் இழிச்சு வச்சு என்னத்துக்கு அழியா? எல்லாம் டாக்டர் ஏதோ அடிச்சு கிடிச்சு பிடிச்சா சொல்லுலா.
பெரிய பொண்ணு.
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? எங்க வீட்டு பிள்ளை ஏன் இப்படி அழுது? எதுவும் பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனையா?
ஆமாம்மா, பிள்ளை ரிப்போர்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு பார்த்துக்கிடுங்க. ஏதோ குழந்தைக்கு ப்ராப்ளம் மாதிரி தான் தெரியுது இதை பார்க்கும்போது.
என்ன ப்ராப்ளம் டாக்டர் பிள்ளைக்கு?
குழந்தை கொஞ்சம் அப்நார்மல் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்நார்மல்னா என்ன டாக்டர்? லட்சு, பிள்ளை மூளை வளர்ச்சி இல்லாம இருக்கும்னு நினைக்கேன். அதை தான் சொல்ல வருது போல இருக்கு இந்த டாக்டர். அதான் இழிச்ச வச்சு அழுதுகிட்டே இருக்கா. ஏன்னா என்னெல்லாம் சொல்றா? பிள்ளைக்கு மூளை வளர்ச்சி இல்லைன்னா சொல்லுது இந்த டாக்டரு. ஆமா லட்சு. டாக்டர் இது ஒன்றும் பண்ண முடியாதா டாக்டர்? ஏதோ மாத்திரை மருந்து கொடுத்து இப்பயே சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ண பாருங்களா டாக்டர்.
சரி சரி, அழாத இளிச்சவாச்சி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இங்கே பாருங்கம்மா, இது வந்து 12வது வாரத்துலேருந்து 13வது வாரத்தில் எடுக்க வேண்டிய ஸ்கேனு. இந்த ஸ்கேன் அவங்க ஏற்கனவே சொன்ன நேரத்தில் கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த எடுத்த ரிப்போர்ட் வந்து கொஞ்சம் தப்பாக இருக்குது. எதுக்கும் உங்களோட மனசு ஆறுதலுக்காக வேணால் இன்னும் 2-3 ஹாஸ்பிட்டல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போய் வெளியில் இன்னொரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க, அதில் நம்ம பார்க்கலாம் என்ன மாதிரியான இருக்குது, குழந்தையோட நிலவரம் என்னன்னு நம்ம அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நம்ம முடிவுக்கு வரலாம். இப்போ இந்த ஒரு ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். நீங்கள் வந்து வேறு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வேறு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வரீங்களா?
அப்ப இந்த ரிப்போர்ட் ஒருவேளை தப்பா கூட இருக்கலாம்னு சொல்றீங்களா டாக்டர்?
ஆமாம்மா, நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வேறு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த டேட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, சொன்ன டேட்டுக்கு தாண்டிருச்சு. இதுக்கு மேலே எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. என்டி ஸ்கேன் எடுக்க சொல்லுங்க, அப்புறம் ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் டவுன் சிண்ட்ரம்னு ஒன்று எடுக்கணும். அதுவும் எடுத்துட்டு 3 ரிப்போர்ட்டையும் கொண்டுட்டு என்கிட்ட வாங்க. நம்ம அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நம்ம சொல்லலாம் எதாக இருந்தாலும்.
டாக்டர் நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் வழங்க மாட்டேங்குது. டாக்டர் இந்த 3 ரிப்போர்ட்டு தானே வேணும்? நாங்கள் ஸ்கேன் சென்டர் போயிட்டு எடுத்துட்டு இந்த ரிப்போர்ட்டை கொண்டுட்டு உடனே உங்கள்கிட்ட வாரோம்.
கஷ்டம்தான், நாலு தள்ளி போயிருச்சு, இதுக்கு மேலே எடுக்க முடியுமான்னு தெரில. எதுக்கும் வேணா 2-3 ஹாஸ்பிட்டலும் ட்ரை பண்ணுங்க.
ஏன் டாக்டர் 2 நாள் தானே தள்ளி போயிருக்கு, அதுக்கு ஏன் எடுக்க முடியாதுங்கிய?
3வது மாதம் ஸ்கேனுங்கிறது என்டி ஸ்கேனு. குழந்தையோட என்டி லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஸ்கேன் எடுக்க சொல்கிறது. குழந்தைக்கு அந்த என்டி லெவல் 3க்கு மேலே இருந்து அந்த குழந்தை அப்நார்மல், 3க்கு கீழே 1 பாயிண்ட்டு 2 பாயிண்ட்ல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தை நார்மல். அதை பார்த்து தான் கண்டுபிடிப்பாங்க டாக்டர் வந்து இந்த குழந்தை நார்மலாக அப்நார்மலாக நிறைய விஷயம் இதை பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட முடியும். அதுக்காக தான் பார்க்க சொல்கிறது. குழந்தைக்கு அந்த முதுகு தண்டுவடம், மூக்கில் நாசில், அதுக்கப்புறம் இதயத்துக்கு ரத்த குழாயிலெல்லாம் ரத்தம் எல்லாம் சீராக பாயுதா, எல்லாமே மூளைக்கு நல்லா ரத்தம் போகுதா, இந்த மாதிரி எல்லாமே பார்க்குறது அந்த என்டி லெவலை வச்சு தான் பார்க்க முடியும். அந்த லிக்விட் வந்து 12லேருந்து 13 வாரத்துக்குள்ள சொன்ன டேட்டில் டாக்டர் சொன்ன நேரத்துக்குள்ளே எடுக்கலைன்னா அந்த லிக்விட் வந்து வத்தி போயிடும். அது மறைஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து இந்த ரிப்போர்ட்டை குழந்தைக்கான எல்லா இதையும் பார்க்க முடியாது. அதுக்காக தான் டாக்டர் சொன்ன டேட்டில் இவை எடுங்க எடுங்கன்னு சொல்லியது. அது புரியாமல் இந்த மக்கள் எடுக்க மாட்டேங்காங்க. கரெக்டாக சொன்ன நேரத்துக்கு இல்லாமல் 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு போய் எடுக்க போனோன்னா இந்த ப்ராப்ளம் தான் வரும். இப்போ இந்த குழந்தைக்கு 3க்கு மேலே போகுது, இது என்னன்னு தெரியல. அதான் குழந்தை அப்நார்மலாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நீங்கள் எதுக்கும் வேறு அந்த நான் சொன்ன இதெல்லாம் டபுள் கோடு, அதுக்கப்புறமா டவுன் சிண்ட்ரம், அப்புறம் பிளட் டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லியிருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. நம்ம மறுபடியும் ஒருக்கா பார்க்கலாம். அந்த ரிப்போர்ட்டை வச்சு குழந்தை நல்லபடியாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு முடிவெடுக்கலாம். நீங்கள் முத போயிட்டு வேறு ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்கப்பை எடுத்துக்கிட்டு வாங்க. ஏன்னா நாலு தள்ளி போச்சு, எடுக்கிறது கஷ்டம் தான். இருந்தாலும் ஒரு ஹாஸ்பிட்டல் விடாமல் எல்லா இடமும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
டாக்டர் நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு கேட்கறதுக்குள்ளே தலை சுற்றுது, படபடன்னு வருது. நாங்களெல்லாம் ஆஸ்பத்திரிக்கே போனது கிடையாது. இப்போ உள்ள பிள்ளைகள தான் மாதம் மாதம் செக்கப்புக்குன்னு வருதுவே போதுவே, என்னென்னமோ சொல்லுதுவே, ஒன்றும் புரிய மாட்டேங்கு. நீங்களும் இப்போ என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் அலங்கலை.
உங்கள் கூட இருக்கவங்களுக்கு புரியும்னு நினைக்கேன்.
ஆ புரியுது டாக்டர். நாங்கள் இப்போ வேறு ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணிட்டு வரோம். ரிப்போர்ட்டை கொண்டு வந்து அப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறோம் டாக்டர்.
போங்க, போயிட்டு சீக்கிரமாக போயிட்டு எடுத்துகிட்டு வாங்க. இந்தாங்க ரிப்போர்ட்டை பிடிங்க.
டாக்டர் மாத்திரை மருந்துலலாம் ஒன்றும் சரி பண்ண முடியாது டாக்டர்.
நீங்கள் போய் முதல் இன்னொருக்கா ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்கம்மா. அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிடலாம்.
சரி டாக்டர். இளிச்சவாச்சி வருத்தப்படாத, ஒன்றும் ஆகாது. வா நம்ம வேற ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வேற ரிப்போர்ட் எடுத்துட்டு வருவோம். பெரிய பொண்ணு பார்த்து பத்திரமா அவளை கூட்டிட்டு வா.
ஆ நீங்கள் போங்க, நான் கூப்பிட்டு வரேன்.
அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்கம்மா. என்னென்ன ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லி நான் எழுதி தந்துடுறேன். அதை கொண்டு போய் எடுத்துகிட்டு வாங்க, அதை காட்டி. ஆ சரி டாக்டர். இந்தாங்கம்மா, இந்த ஸ்கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆ சரி டாக்டர். அழாதீங்க, ஒன்றும் ஆகாது. தைரியமாக போய் எடுத்துகிட்டு வாங்க ரிப்போர்ட் மட்டும். அதுக்கப்புறமா நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கிடலாம். ஆ சரி டாக்டர்.
என் உயிரில் இருந்து பிரிந்த பகுதி இங்கே, நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே. இந்த நொடி நேரம் என் உயிரில் ஈரம், கண்ணெதிரில் காலம் நின்று விடுமா? இளிச்சவாச்சி அழாதம்மா, ஒன்றும் இல்லை. இன்னொரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கலாம், எடுத்துகிட்டு வந்து டாக்டர்கிட்ட காட்டுவோம். அதில் எல்லாம் சரியாயிரும், ஒன்றும் இல்லை.
ஆமாம் இளிச்சவாச்சி அழாத, நீ அழுதா எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குல்ல.
எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.
இங்கே பாரு, இப்போ உன் வீட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாலும் அவனும் வேலையை போட்டுட்டு அடக்க பறக்க ஓடி வந்து ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக தான் அவனும் நம்ம கூட சேர்ந்து ஓடிட்டு அடக்கணும். ஒன்றும் இல்லை, டாக்டர் இப்போ வேறு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வர சொல்லியிருக்குல்ல, ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்துக்கொண்டு டாக்டர்கிட்ட காட்டுவோம். அதுக்கப்புறமும் டாக்டர் இப்படி சொல்லிச்சுன்னா அப்புறமா உங்கள் வீட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். வேற அவனையும் போட்டு அலக்கழிச்சுக்கிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது பத்தியா? அதனால நம்ம போயிட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஒருக்கா நம்ம ஒரு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வருவோம், அதுக்கப்புறம் சொல்லிக்கிடலாம். என்ன
ஒன்றும் இருக்காதுல்ல லட்சு?
ஒன்றும் இருக்காது, பயப்படாத பயப்படாத.
ஆமாலா இளிச்சவாச்சி, நீ அழாதலா.
அந்த காலத்துலலாம் நாங்கள் இப்படி பார்த்துக்கிட்டா இருந்தோம் சொல்லு, ஒன்றும் பார்க்கல. இப்படி பார்த்துக்கிட்டு அலையிறதுனால தான் இப்படி என்னமோ தப்பு தப்பாக வரும். அதெல்லாம் நினச்சி பயப்படக்கூடாது. உங்களோட பயமுறுத்தினதுக்காண்டியே இந்த டாக்டர் இப்படி சொல்லிக்கிட்டு அடப்பாளுவேன். அதனால் நீ ஒன்றும் பயப்படாத, என்ன எல்லாம் நல்லதே தான் நடக்கும். இப்போ என்ன எவ்வளோ செலவானாலும் சரி, இன்னொரு ரிப்போர்ட்டை நம்ம எடுத்துக்கொண்டு காட்டிடுவோம்.
காசு வேணும்ல? நான் கொஞ்சம் தான் காசு எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி காசு கேட்கட்டுமா?
என்கிட்ட காசுலாம் இருக்கலாம், அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம், பார்த்துக்கிடலாம். நீ முத அழாம இரு.
என்னன்னு தெரில, அழுகையாக வருது லட்சு. இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் குழந்தை பிறக்க போகுதுன்னு சந்தோஷமா இருந்தேன். இப்போ இப்படி சொன்ன உடனே மனசே உடஞ்சி போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுல இழிச்ச வச்சு, பிள்ளை நல்லபடியாக பிறக்கும். இது தெரியாமல் இந்த ரிப்போர்ட் எதுவும் தப்பாக இருக்கும். நம்ம போயிட்டு வேறு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வரலாம். அது நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கலாம், அந்த டெஸ்ட்டெல்லாம் எடுத்தோன்னா சரியாயிரும். இப்போல்லாம் எவ்வளவோ கண்டுபிடிச்சிட்டாவே, அதெல்லாம் சரி பண்ணிடலாம். ஸ்டார்டிங்லேயே தானே, ஒன்றும் இல்லை, பயப்படாத.
ஆமாம் இளிச்சவாச்சி, நம்ம இங்கே நின்று நேரத்தை வீணாக்காண்டாம். வாங்க லட்சு, நம்மளும் போவோம், வேறு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு சீக்கிரம் வருவோம்.
சரி அப்போ வாங்க போவோம்.
என் சொந்தக்கார பிள்ளை ஒரு ஆஸ்பத்திரியில தான் பார்த்துச்சு, அங்கே நல்லா ஸ்கேன் எடுப்பாவன்னு சொல்லுவாவ. அங்கே போய் பார்ப்போமாடே.
சரில உமா, நல்லா பார்க்குற எந்த ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ செலவானாலும் சரி, போய் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி அப்போ வாங்க, அங்கே போவோம்.